மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவகாண்டம், தக்ஷகாண்டம் என்ற வகையிலே அமைந்திருக்கிறது. ஒன்றை குறிப்பிட வேண்டும். வித்திலே இருந்துதான் விளைவு வரும். ஆகவே பொதுவாக வித்தை சொல்லி விளைவை பிறகு சொல்லுகிற வழக்கம். ஆனால் இந்த கந்த புராணத்தின் அமைப்பு அது அல்ல. விளைவை முதலிலே சொல்லி இதற்கு காரணம் இந்த வித்துத்தான் என்று காட்டுகிற வகையிலே அமைந்தது ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை பற்றி சிந்திப்பதற்கு நாம் நாம் மிக மிக உயர்ந்த அறிவு படைத்தவர்களாக இருக்க வேண்டும். எவ்வாறு அமைந்திருக்கின்றது என்ற பதிகம் அவை எல்லாம் ஒரு புறம் இருக்க, கந்த புராணம் சிவபுராணம், அதை முதலிலே நினைத்துக் கொள்ள வேண்டும். சிவ புராணங்கள் பதினெண் புராணங்களிலே பத்து புராணங்கள் சிவபுராணங்கள். அப்ப வடமொழியிலே உள்ள காந்தம் என்கின்ற சிவபுராணத்தை மிகுந்த ஆற்றலோடு மிகுந்த பக்தி உணர்வோடு இறைவனுடைய திருவருள் ஆணையாலே உந்த பெற்று அங்கே உள்ள சான்றோர்களாலே அறிவுறுத்த பெற்று தம்முடைய அமுத வாக்குகளாலே சொல்லி அருளியவர் கச்சியப்ப மாமுனிவர். அந்த கச்சியப்ப மாமுனிவருடைய இங்கே குறிப்பிட்டார்கள் அழகாக, மிகச் சிறந்ததொரு முறையிலே அமையப்பெற்றது. கச்சியப்ப மாமுனிவருடைய திருவாக்குகள் எல்லாவற்றையுமே முருகப்பெருமானே பரிசோதித்து கொடுக்க பெற்ற ஒரு சிறப்பு அந்த கந்த புராணத்துக்கு உண்டு. ஆகையினாலே அந்த வகையிலே பார்க்கின்ற வகையிலே முதலிலே கச்சியப்ப மாமுனிவருடைய திருவுள்ளத்தை பற்றி சிந்தித்து பார்க்க வேண்டும். நேற்று வந்து பாரதி கூட சொல்லி இருக்கிறார் என்னவென்றால், எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அணிகொள் காவியம் ஆயிரம் கற்பினும் ஆழ்ந்திருக்கும் கவியுள்ளம் காண்கிறார். கவி உள்ளம் காண வேண்டும். அந்த ஆக்கு கவியை ஆக்கியவனுடைய உள்ளம் எது என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். அவ்வாறு பார்ப்பது சாதாரண இலக்கியத்துக்கே உரிய காரியம். உயர்ந்த திருவாக்குகளை, அருளாளர்களது வாக்குகளை பற்றி சிந்திக்கின்ற பொழுது எத்துணை உயர்ந்த உள்ளங்களை வந்து இருக்கின்றன என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கச்சியமா கச்சியப்ப மாமுனிவருடைய உள்ளத்தை பற்றி சொல்ல வேண்டும். சொல்லுகின்றார், ஒரு சிறிய குழந்தை, எழுத்து கூட தெரியாத குழந்தை, இப்போது அந்த வழக்கம் இல்லை. அட்சராரம்பம் என்கின்ற இன்றைய நிலைக்கும் சற்று முந்தைய காலத்தில் உள்ள நிலைக்கும் பலத்த வேறுபாடு உண்டு. நிலத்திலே மண்ணிலே நிரலா விரலாலே எழுதி பார்க்கின்ற ஒரு குழந்தை நினைக்கின்றது என்னவென்றால், நான் ஒரு பெரிய திருநூலை ஆக்கப் போகின்றேன். நினைப்பதெல்லாம் முயல்கின்றது. அது போன்றதுதான் எது?
சிறிய ஒரு கிழமை இறை நிலம் எழுது முன் இளைய பாலகன் முறை வரவேனென முயல்வதொக்கும். கண்டு கொண்டு கூட்டி சொன்னால் பின்னர் வரவணும் முதல் வரும். அறுமுகனுடையதோர் அமலன் மாக்கதை சிறியதோர் அறிவினேன் செப்பம் நின்றதே. சிறியதோர் அறிவினேன் அறுமுகமுடையதோர் அமலன் மாக்கதை செப்ப நின்றது. அல்ல, அப்படித்தான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற நிலைமை எது போலும் என்றால், இளைய பாலகன் இறைநிலம் எழுதுமுன் முறை வரவேன் என முயல்வதும். முறை என்றால் பெரிய நூல். ஒரு சிறு குழந்தை, எழுத தெரியாத குழந்தை ஒரு பெரிய நூலை நான் ஆக்குவேன் என்று துணிந்து நிற்கின்றது போன்றுதான் அறுமுகமுடையது ஒரு அமலன் மாக்கதை என்று சொல்லியிருக்கிறார். நிர்மல வஸ்துவாகிய சர்வலோக ஐகநாயகராகிய சிவசண்முக பெருமானுடைய திவ்யமான சரிதத்தை நானும் பாடப்போகின்றேன் என்று முனைந்து நிற்கின்றேனே என்று சொல்லுகிற திருவுள்ளம் அது. இன்னும் ஒரு உதாரணம் அதற்கு சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த விஷயங்களுக்குள்ளே போகத்தானே வேண்டும்.